ஹரி ஓம் நமஸ்காரம். நான் தரணி நம்பூதிரி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய யந்திரம் மகாலட்சுமி யந்திரம் அல்லனா தன ஆகர்ஷண யந்திரம். இந்த காலத்தில் நமக்கு தேவை பணம், அதாவது தனம் தான். அப்போ அதை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்காக நம்ம மகாலட்சுமி யந்திரம் வந்து நம்ம தரிக்கலாம். இந்த யந்திரத்தை தரிக்கிறதுனால நமக்கு என்னென்னா பணம், நமக்கு வரக்கூடிய பணங்கள் செல்வங்கள் எல்லாமே சேரும். ஜாதக ரீதியாக பார்த்தோன்னா சுக்கிரன் பலம் இல்லாமல் இருப்பது, சுக்கிரன் நீச்சம் அடைவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தன ஆகர்ஷண யந்திரம் கொடுக்கலாம். இந்த யந்திரங்கள் தரிக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து தேவியோட யந்திரம், சாத்விக யந்திரம்னு நம்ம சொல்லுவோம். இந்த யந்திரத்துக்கு உண்டான மந்திரம் நான் சொல்றேன், மகாலட்சுமி மந்திரம். ஓம் மகாலட்சுமீஷ வித்மஹே விஷ்ணு பத்னிய ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி, இல்லை இந்த மந்திரம் சொல்ல முடியலங்கிறவங்க ஓம் ஸ்ரீம் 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 அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீம் அப்படின்னு சொல்றது மகாலட்சுமியோடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலுமே போதும். இல்லை அந்த மந்திரம் அதுவும் சொல்ல வரலன்னா ஓ மகாலட்சுமி நமக இப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தன ஆகர்ஷணம் கிடைக்கும். நன்றி.